நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். What you think you become. நம்ம இப்போ ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம், திடீர்னு வந்து ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ் பார்க்கணும், இல்லை வந்து ஒரு ஆடி கார் பார்க்கணும், இல்லை வந்து ரொம்ப ரேரான அம்பாசிடர் பார்க்கணும். எப்படி வேணால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிட்டே இருங்களேன், அந்த ஜேர்னி முடிகிறதுக்குள்ளே 2-3 தடவையாச்சும் பார்த்துருவீங்க. இது நினைக்கிறது நடக்கிறதுக்கான ஒரு பர்ஃபெக்டான சைன். இது வந்து நம்ம லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். நான் இந்த மாதிரி ஆயிடுவேன், நான் இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணிடுவேன் அப்படின்னு நம்மளே நம்பலைன்னா நிச்சயமாக அது ஆகாது. ரெண்டாவது, பயம் இருக்கும். இப்படி இப்படி ஆச்சுன்னா நான் தோற்றுருவேன்ல, இப்படி இப்படி ஆச்சுன்னா நான் எனக்கு இது மாதிரி ஆகிடும்ல அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. அந்த பயம் இருக்கக்கூடாது. மூணாவது, சரியான பிளான் இருக்கணும். நான் இந்த விஷயம் அடைய போகிறேன், ஃபார் எக்ஸாம்பிள் நான் 12th இந்த மார்க் எடுக்க போகிறேன் அப்படின்னா தமிழில் எவ்வளோ, இங்கிலீஷில் எவ்வளோ, மேக்ஸில் எவ்வளோ, அந்த மாதிரி வந்து ஒரு கிளியர் பிக்சர் நம்மளுக்கு தெரியணும். அந்த பிளானிங் பண்ணாமல் பண்ணோம் அப்படின்னா செட் ஆகாது. அந்த பிளானிங் எங்கே இருக்கணும்? ரெண்டு விஷயத்தில் இருக்கணும். ஒன்று ரிட்டனில் இருக்கணும், ரெண்டாவது பிரெயினில் இருக்கணும். ரொம்ப முக்கியமான நாலாவது விஷயம், நம்ம நினச்சா மட்டும் போதும், நம்ம நினைக்கிற தாட்ஸு, ஆக்ஷன் பிளானு, எக்ஸிக்யூஷன் நடத்துகிற விஷயங்கள் கரெக்டாக பண்ணணும். அதுக்கப்புறம் அதை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அதை பண்ணும்போது அந்த சேம் ஆக்ஷனை ரிப்பீட் பண்ணுறது, அந்த விஷயங்கள் இது எல்லாத்தையுமே தாண்டி ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், அதனால் என்ன பலன், என் லைஃப்பில் என்ன மாறும் அப்படிங்கிறத உணரணும். நான் 12th exam முடித்தேன் அப்படின்னா நான் வந்து காலேஜ் போவேன், அல்லது நான் வச்ச இலக்கு கோல் அதை வந்து நான் வந்து அடைஞ்சேன் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எனக்கு கிடைக்கும், அல்லது எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் வாங்கி கொடுப்பேன், எனக்கு நான் வாங்கிப்பேன், அல்லது என்னோட ஃபேமிலியில் இருக்க கடன், அல்லது வீட்டில் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இதெல்லாமே சார்ட் அவுட் பண்ணுவேன், இதெல்லாம் சரியாயிருச்சுன்னா அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த ஃபீல் கடங்காரங்க, அப்புறம் school fees, tuition fees, financial, again வந்து ரிலேஷன்ஷிப், அப்பா அம்மா திட்டுறது, அல்லது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, இந்த மாதிரி எந்த உறவுகள் இருந்தாலும் ஒருவேளை அந்த சுச்சுவேஷனில் நான் எப்படி நடந்துக்கணும், ஒருவேளை அந்த நினச்ச இலக்கு பிஸ்னஸில் டார்கெட்டு, மார்க்கெட்டிங்கில் இந்த விஷயங்களை நான் அடைஞ்சிட்டா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல், ஆனந்தம் இருக்குல்ல, அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அந்த ஒரு உச்சபட்ச ஆசை இருக்குல்ல, அந்த ஆசையில் அந்த விஷயத்தோடு வச்சு நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் சிரித்து சந்தோஷத்தோடு அந்த பிளானை execute பண்ணணும். 2020 மேட்ச்சு, அப்புறம் 50 ஓவர் மேட்ச்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 49, 47th ஓவர்லாம் வந்து அப்படியே விறுவிறுப்பாக இருக்கும். அந்த லாஸ்ட்டு 5 ஓவர் மேட்ச் 5 ஹவர் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். காரணம் என்னென்னா மேட்ச் முடிய போது ஜெயிக்கணும் தோக்கணும் தெரிஞ்சிடும். ஆக்சுவலி லைஃப்பில் வந்து இன்றைக்கி டெத்தா நாளைக்கு டெத்தான்னு தெரியாது. பட் நம்மளோட அந்த விறுவிறுப்புனஸ் வந்து எப்போவுமே இருக்கணும். எப்போவுமே சுறுசுறுப்பாக நம்ம வந்து இலக்கு, நம்ம வச்சுருக்கிற கோல், நம்ம அடைய போகிற விஷயங்கள், இதில் வந்து ரொம்ப அடுத்த நொடி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து டிஃபைன் பண்ண முடியாமல் போய்கிட்டு இருக்கோம். So we should have proper mind set. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, பட் ஆனால் இன்றைக்கி நான் நினச்சிருக்கிற இந்த விஷயத்தை நோக்கி நான் நகர்ந்துக்கிட்டே இருக்கேன், இந்த விஷயத்தை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னோடய பிளான், என்னோடய ப்ரெசன்டேஷன்ஸ், என்னோடய பிஸ்னஸ், கெரியர், இந்த க்ரோத்தை நான் போய்கிட்டே இருக்கேன் அப்படின்றத தெரியணும். மூணாவது, கம்பல்சரி நம்ம வந்து நம்மளுக்கு செல்ஃபாக ரிட்டனில் ஒரு ரிவ்யூ, ஒரு ஃபீட்பேக், எவ்ரிடே ரிப்போர்ட் நம்மளுக்கு நம்மளே வந்து சொல்லணும். யாருக்கு? இவர்கிட்ட. கிரிக்கெட் மேட்ச் பார்க்க போகிறேன், ஸ்டேடியம் போய் போகிறேன், டென்னிஸ் ஆட போகிறேன், ஸ்னூக்கர் ஆட போகிறேன், இல்லோட இப்படி தான் என்னோடய லைஃப் இருக்க போகுது அப்படின்னு போக போகிறோமா? இல்லை இந்த நாள் இப்படிலாம் எனக்கு போயிருக்கு, இந்த நாளில் இந்தந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு கிடச்சிருக்கு, பட் ஆனால் அதெல்லாம் நான் தாண்டி என்னோடய லைஃப்பில் நான் இப்படிலாம் மாறணும்னு இருக்கேன், அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணணும், அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம், அதில் நான் இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற அந்த செக்லிஸ்ட்டோட எவ்ரிடே நைட் சொல்லுவாங்களே, தூங்க போகும்போது நம்ம உடம்புக்கு வந்து நம்ம ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு பல்லு விளக்குவோம், குளிப்போம். இது வந்து பாடி கொடுக்குற கிளென்சிங். அன்றைக்கி டேயில் இருந்த விஷயங்களை நான் ரிலாக்ஸ் பண்ணிட்டேன், நான் I'm going to bed அப்படி. அது மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி நிச்சயமாக நினச்சது நடந்துகிட்ருக்கா, என்னோடய லைஃப் கோலை நோக்கி தான் இன்னைய நாள் ட்ராவல் ஆச்சா, இல்லை ட்ராவல் ஆகிறதுக்கு நான் எவ்வளோ தூரத்தில் இருக்கேன் அப்படிங்கிற அந்த ப்ராசஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபோனில், கூகுள் ஷீட்ஸில் நிறைய ஆப்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் போட்டு வச்சு ட்ராக் பண்ணணும். இல்லை இல்லை நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் இப்படி தான் இருக்க போகிறேன், என்னோடய லைஃப் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னா ரெண்டு விஷயம் உறுதி. ஒன்று, யாரோ ஒருத்தங்க எங்கேயோ உங்களோட கனவுக்கு, உங்களோட லட்சியத்துக்கு மேடை ஏறி போயிட்டே இருப்பாங்க, நீங்கள் கைத்தட்டிகிட்டே இருக்கணும். ரெண்டாவது, எல்லாருக்கும் டெத் கன்ஃபார்ம், டைம் அப்படிங்கிறது ஓடிட்டே இருக்கும். மனசில் இருக்கிற தைரியம், உடம்புல இருக்கிற தைரியம், இது எல்லாமே காலம் மாற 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 போயிடும், குறைஞ்சிரும். காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணுமா, அந்த விஷயங்கள் பண்ண முடியலையா, நினச்சி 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 காலம் கடந்துடும். இன்னும் சீக்கிரமாக தூங்கணும் அப்படிங்கிற அந்த பிளான் வந்து தெரியாமலே நிறைய பேர் வாழ்க்கையை கடத்திடுறாங்க. ஸோ நினச்சது நடக்கணும் அப்படின்னா நினச்சிட்டு மட்டும் இல்லாமல் அந்த ப்ராசஸ்லேயும் இருக்கணும். அந்த ப்ராசஸை பண்ணும்போது அது அடைஞ்ச மாதிரியான சந்தோஷம் இருக்கும்ல. 12th class first mark, இல்லை காலேஜ் இந்த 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 காலேஜ் கிடச்சிருச்சு, இல்லை இந்த யூனிவர்சிட்டியில் இவ்வளோ ரேங்க்கில் வீடு, இந்த மாதிரியான விஷயங்கள், அப்படி அந்த ஆனந்தத்தோட ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த பாஸ் ஆகிட்டோம், அந்த நோ ஒர்க்கு, பிஸ்னஸ்ஸு, ஃபினான்ஷியல் நீடு, 100 கோடி பேருக்கு நான் உதவி பண்ணிட்டேன். அந்த ஃபீலோட ரஜினி சார் வந்து மேடை ஏறும்போது அத்தனை பேரும் கைத்தட்டுவாங்கல்ல. அவர் ஒவ்வொரு தடவை படம் நடிக்கும் போதும் அந்த கைத்தட்டல் தான் வந்து அவரை வந்து இன்னும் அந்த டேக் ஆக்ஷன், அடுத்த டேக், அடுத்த டேக், அடுத்த டேக் எடுக்கும்போதெல்லாம் அந்த கைத்தட்டல் மட்டும்தான் அவர் ஓட வைக்கும். டைரக்டரோ அல்லது கேமராமேனோ பெரிய பெரிய நபர்களோ பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த சந்தோஷத்தை முன்ன வச்சு, ஸோ இவ்வளோ கஷ்டமாக பண்ணணுமா, இப்படியா அப்படியான்றதெல்லாம் தள்ளி வச்சுட்டு ரிசல்ட்டோட ஃபீலை எடுத்துகிட்டு வந்து ப்ராசஸில் வச்சு ஸ்டார்ட் பண்ண, ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது அது ரொம்ப கிளியராக நடக்கும். ரொம்ப மக்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரியல. Joseph Murphy believe in yourself அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தில் ரொம்ப ரொம்ப அழகாக இதை வந்து போட்டிருக்காங்க. ஜஸ்ட் கம்ப்ளீட்டட். ஒரு நாளைக்கு ஒரு சின்ன குட்டி புக் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. I thought let me share this. Have a wonderful day. Take care. Bye bye.